பெரிய டிப்ரெஷனில் தான் நான் வந்தேன். நான் சார்கிட்ட எனக்கு பிளெஸ்ஸிங்ஸ் கிடச்சிது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
அப்புறம் அவர் தீட்சை கொடுக்குறப்ப வந்து ஒரு எம்டினஸை ஃபீல் பண்ணேன்.
ஆனால் அவர் தீட்சை கொடுக்கும்போது எதுவுமே நினைக்க முடியல. ஆனந்தமாக இருந்ததுன்னு வைங்களேன். அதை வெளிப்படுத்த முடியல, எனக்கு வெளிப்படுத்த தெரியல.
கடைசியா நம்ம சொல்கிறதுக்கு முன்னால் நம்மளோட தேவைகளை கண்டுபிடிச்சிடுறாரு அவர். அதனால நம்மளுக்கும் ஒரு சில வழிகள் வழிமுறைகள் சொல்லி கொடுத்து தான் அனுப்பிச்சி விட்டார்.
சாரை பார்த்ததுமே என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி பவராக இருந்துச்சு. ஒரு அமைதியான ஒரு ஃபீல் இருக்குது. இப்போ மனசே ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்குது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.